உங்க வாக்குத்தத்தம் எல்லாம் பக்கம் நின்னுகிட்டு இருக்க காரு அல்லேலியா சொல்லு. உன் வாக்குத்தத்தம் எல்லாம் நின்னுகிட்டு இருக்க காரு அல்லேலியா சொல்லு. ரோல்ஸ் ராய்ஸ் நிக்குது, ஆடி நிக்குது, பென்ஸ் நிக்குது, இ கிளாஸ் நிக்குது, எல்லாம் நிக்குது, அப்படியே நிக்குது. இப்ப கொஞ்ச நேரத்துல ஆக்சிலேஷன் என்ன செய்ய போகுது? கொடுக்க போகுது. வண்டி கிளம்ப போகுது. எப்ப இந்த வண்டி எல்லாம் கிளம்புது? நான் தசமபாகம் கொடுக்கும் போது வாக்குத்தத்தங்களை பெற்றவனை அவன் ஆசீர்வதிக்கிறான். கரங்களை தட்டி வேண்டினோரெல்லாம் வீடை பெற்ற போது வேண்டியரெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோரெல்லாம் வீடை பெற்ற போது வேண்டியரெல்லாம் எனக்கு தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து. ஒரு தடவை உட்காந்துக்கிட்ட டான்ஸ் பண்ணி உம்மை துதிப்பேன், உம்மை நம்பி, உம்மை நம்பி, திரும்ப உம்மை நம்பி, உம்மை நம்பி, உம்மை நம்பி, உம்மை நம்பி, உம்மை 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 நம்பி, உம்மை நம்பி, உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உம் தயை என்னை கைவிடல. Okay, so when started, uh, when he decided to give, அவன் கொடுக்கணும்னு அவன் முடிவெடுத்த போது, நான் நியூ டெஸ்டமெண்ட் பேசிட்டு இருக்கேன் சார், நியூ டெஸ்டமெண்ட் பேசிட்டு இருக்கிறேன். ஏசு நாட்டை வந்து சொல்றான் வந்து, தசமபாகம் பெரிதா, காணிக்கை வேல் பெரியதா, இரக்கம் செய்வது பெரிதா அப்படின்னு கேட்கிறான். அவர் சொல்றார், இரக்கம் செய்வதுதான் மேன்மையானது, இரக்கம் செய்வது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அவைகளையும் செய்ய வேண்டும், இவைகளையும் விட்டு விடாது இருக்க. என்ன சார் ஏசுநாதரே சொல்லிட்டார், அதை செய்ய, அதை இதை விட்டுறாத. இரக்கம் செய்யணும்னா என்ன சொல்றாங்க, இந்த ஏழை எளியவர்கள் கொடுக்கிறது, அதைகளையும் செய்ய வேண்டும். ஆனால் ராஜ்யத்துக்கு கொடுப்பதை விட்டு விடாதிருக்க வேண்டும். சில சொல்லுவாங்க பாருங்க, இன்னைக்கு காலையில கர்த்தர் என்கிட்ட சொன்னாரு, நம்ம லேண்ட்ல சில விதைகள்லாம் விதைக்கிறோம், விதைக்க போறோம், அதெல்லாம் நாளைக்கு மரமா மாறப்போகுது, அந்த மரங்கள் எல்லாம் நாளைக்கு கனிகளாக போகுது. ஒரு தென்னை மரத்துக்கு மூணு மூணு என்ன கல்யாணம், மூணு வருஷம் குறைஞ்சது, மூணு வருஷம் நாலு வருஷம். ஒரு மாமரத்துக்கு ஒரு மூணு வருஷம் ஆகுமா? ரைட். அப்ப என்கிட்ட சொன்னார், இந்த விதையெல்லாம் நீ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி விதைச்சிருந்தீங்கன்னா எப்படி, இன்னைக்கு அந்த விதையெல்லாம் என்னவா கொடுத்துருக்கோம் உங்களுக்கு? கனியா கொடுத்துருக்குறோம். சொல்லுங்க, விதையை விதைக்காம வச்சிருந்தா, சொல்லுங்க நச்சுன்னு ஒரு பாயிண்ட், விதையை விதைக்காம வச்சிருந்தா அது விதையாத்தான் இருக்கும். அதை விதைச்சாதான் அது பலனா மாறும். அப்ப இன்னைக்கு விதைச்சா நாளைக்கு, நாளைக்கு விதைச்சா நாளை கழிச்சு. ஏன் விதைய வச்சுட்டு நீங்க உங்க அறுவடையை தள்ளி போடணும்? இப்ப நான் யோசிச்சேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சிருந்தா இன்னைக்கு நம்ம நிழல் தரும் மரங்களை பார்த்திருக்கலாம். ஆனா அதே செலவு தான் அழிக்க போறோம், அதே விதையை தான் விதைக்க போறோம். லேட்டா விதைக்கிறதுனால லேட்டா இருக்க போறோம். அதனால நான் இவ்வளவு வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கலாம்னு முடிவுல இருக்கேன். வச்சு அஞ்சு ரூபானாலும் ஆமா, முத போய் விதைச்சிட்டு வந்து தான் அடுத்த அஞ்சு ரூபாயை வாங்கணும். பத்து ரூபா விதைக்குன்னு முடிவு எடுத்திருக்கிறேன், அஞ்சு ரூபா வந்துச்சுன்னா அஞ்சு ரூபா முக்குல இருந்து வந்துகிட்டு இருக்காரு. யாரு? ஆமா, அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து வந்துகிட்டு இருக்காருன்னா அவர் வர்றதுக்குள்ள இந்த அஞ்சு ரூபாய் விதைச்சிடணும். ஏன்னா இப்போ சீனியாரிட்டி அது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்க, அடுத்த அஞ்சு ரூபா அப்புறமேட்டு விதைப்போம். So don't keep your seeds without sowing. அப்ப என்ன செய்யற அந்த லாபானு?